செல்வ வளமும் ஆடம்பரமும் நிறைந்த அரபு அரசன் திடீரென்று துறவற வாழ்க்கையை மேற்கொண்டான். அந்த துறவு வாழ்க்கை மேற்கொண்ட பிறகும் அவனுடைய ஆடம்பரம் குறைந்த பாடு இல்லை. ஒரு பாலைவனத்தில் ஒரு ஆடம்பரமான கொட்டகை அமைத்தான். அதில் முளைக்குச்சி கூட தங்கத்தால் ஆனதாக இருந்தது. அந்த வழியாக ஒரு துறவி வந்தார். துறவி வந்தவர் அந்த ஆடம்பரமான கொட்டகைக்குள் துறவற வாழ்க்கை மேற்கொண்டிருந்தவரை அதுக்குள்ளே சென்று சந்தித்தார். ஒரு துறவுற வாழ்க்கை மேற்கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இவ்வளவு ஆடம்பரமாக வாழ்கிறீர்கள், இது துறவுற வாழ்க்கைக்கு அவலமில்லையா என்று கேட்டார். அப்படியா, சரி, நீங்கள் என்னுடன் தங்குங்கள் என்று சொன்னார் அரச துறவி. இவரும் தங்கினார். பிறகு இருவரும் மக்காவிற்கு வெகு தூரமாக சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த சாதாரண துறவி சொன்னார், அரச துறவி அவர்களே, என்னுடைய மண்ணாலான பிச்சை பாத்திரத்தை வைத்து விட்டு வந்து விட்டேன், அதை போய் கொட்டையில் எடுத்து வருகிறேன் என்று சொன்னார். நாம் எவ்வளோ தூரம் நடந்து வந்து விட்டோம், நான் அவ்வளோ பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையையும் பணியாட்களையும் திறந்து விட்டு வந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒரு மண்ணால் ஆன பிச்சை பாத்திரத்தை கூட விட்டு வைக்க விரும்பவில்லையே என்று கேட்டார். அப்பொழுது அவர் தலைகுனிந்து, உண்மையிலுமே நீங்கள் தான் துறவி, நான் துறவி இல்லை என்று அவர் ஒத்துக்கொண்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எதை செய்தாலும் 100% உண்மையாக செய்ய வேண்டும். நன்றி.